வணக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கமே எல்லாருக்கும் மேன்மையை தருவதாக இருப்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட பெரிதாக போற்றி சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த ஒழுக்கம், டிசிப்ளின் அப்படின்னா என்ன? மன உறுதியோட கூடிய சுய கட்டுப்பாடு தான் ஒழுக்கம். இந்த உலகத்துல எந்த உயிருக்குமே இல்லாத ஒரு சிறப்பு ஆறாவது அறிவு மனிதனுக்கு தான் இருக்கு. அது என்ன ஆறாவது அறிவு? பகுத்தறிவு. இந்த இப்படிதான், இப்படி வாழ்ந்தாதான் சரி, இப்படி வாழ்ந்தா தவறு, இப்படி வாழ்ந்தா நன்மை, இப்படி வாழ்ந்தா தீமை அப்படின்னு அப்படின்னு சிந்தித்து பகுத்தாய்ந்து இந்த வாழ்க்கைய வாழக்கூடிய திறன் வந்து மனிதனுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் அந்த அந்த ஒழுக்கத்தை தவறி அந்த ஒழுக்கத்தை மீறி அவன் வாழும்போது ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் இந்த ஆறாவது அறிவு, எதற்காக அவனுக்கு மனித தேகம் அப்படிங்கிற கேள்விக்குறி அங்க வந்து நிக்குதா? அதனாலதான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, ஆஹ் உயி இந்த ஒழுக்கம்தான் உயிரை விட பெருசு அப்படின்னு சொல்றாரு. சரி, ஒரு மனிதன் எப்போது மனிதன் ஆனா? அவன் ஆதி காலத்துல எப்படி வாழ்ந்தான்? ஒரு மிருகத்தோட மிருகமாதான் அவன் வாழ்ந்தான். இது எல்லாருமே படிச்சிருக்கிறோம். அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் ஒரு மிருக ஒரு மிருகமாதான் வாழ்ந்துட்டு இருந்தான், காட்டுல வாழ்ந்துட்டு இருந்தான். அப்படி இருக்கும்போது அவன் ஏன் எப்படி மனிதன் ஆனான்? அவனுக்குள்ள அந்த ஒழுக்கங்கிறது வரும்போதுதான் அவன் மனிதன் ஆனான். உம் இப்ப எப்படி சொல்றதுன்னா, ஒரு அவன் தன் உடை அணிஞ்சுக்கணும், இலைத்தழைகளை உடைகளா அணிஞ்சுக்கிட்டான். அப்ப அப்பதான் அவன் ஒரு கட்டத்துக்கு போனான், ஒரு மனிதனா உயர்ந்தான். எப்படி வேணா வாழலாம் அப்படிங்கிறது இல்லாம ஒரு க கணவன் மனைவி ஒரு குடும்ப கட் கட்டமைப்புல வாழணும் அப்படின்னு அவன் அந்த ஒழுக்கத்துக்கு வரும்போது அவன் மனிதன் ஆனான். தனித்தனியா வாழாம எல்லாரும் ஒற்றுமையா வாழலாம் அப்படிங்கிற அந்த ஒழுக்கம் அவனுக்குள்ள வரும்போது ஒரு சமுதாயமே உருவானது. இப்படிதான் ஒவ்வொரு கட்டத்திலயும் அவனுக்குள்ள ஒழுக்கம் ஒழுக்கம் தான் அவனை மனிதனாவே உயர்த்துச்சு. சரி, நம்ம நமக்கு எல்லாருக்கும் ஒரு கட்டத்துல ஒரு கேள்வி வரும். நம்ம படிக்கும் போது அந்த கேள்வி வரும். இப்ப படிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கும் இந்த கேள்வி வரும், ஏன் நம்ம டெய்லியும் ஸ்கூல் போறோம், ஏன் காலேஜ் போறோம், டெய்லியும் போகணுமே, இது ஆஹ் இப்போ அறிவு தான், அறிவுக்காகத்தான் நம்ம போறோம் அப்படின்னா புத்தகங்கள் இருக்கு, உம் இப்ப இன்டர்நெட் வசதி கூட இருக்கு, அதுல கூட படிச்சுக்கலாம். ஏன் ஏன் தினமும் போகணும் அப்படின்னா ஒழுக்கம் தான் முதல் காரணம். நம்ம நம்ம பள்ளி கல்லூரிக்கு போறதே அந்த ஒழுக்கத்தை கத்துக்கிறதுக்காகத்தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்ன பண்றோம், நாளைக்கு ம போய் மக்கள் கிட்டதான் வாழறோம்.
ஆஹ் மனிதன் வந்து ஒரு சமுதாய விலங்கு. ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் நம்ம ஒரு சமுதாயமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் அந்த தனி மனித ஆஹ் ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போதுதான் அந்த சமுதாயம் சிறப்பாவே இருக்குது. ஆனா படிச்சவங்க கூட எத்தனை பேர் இந்த ஒழுக்கத்தை ஆஹ் கடைபிடிக்கிறாங்க? இங்க எச்சில் துப்பாதீங்க துப்பாதீர்கள் அப்படின்னு ஒரு போர்டு வச்சோம்னா அது மேலே துப்பிட்டு போறாங்க. நோ பார்க்கிங் இடத்துலதான் வண்டியவே நிறுத்துறாங்க. என்ன அப்புறம் என்ன, குப்பையெல்லாம் ரோட்லயும் ஆஹ் சாலைகளிலும் தான் கொட்டுறாங்க. இன்னும் என்னென்ன நடந்துட்டு இருக்குது? ஆஹ் எத்தனை பேர் இந்த சாலை விதிகளை கரெக்டா ஃபாலோ பண்றவங்க இருக்கிறாங்க? அந்த சிக்னல்ல நிக்கும் போது அப்பதான் அந்த ஹாரனை டொயின் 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 அடிச்சு எல்லாரும் இரிட்டேட் பண்றது, பொது இடத்துல தகாத வார்த்தைகள் பேசுறது, ஆஹ் ஒருமையில பேசுறது, சத்தமா பேசுறது, இன்னும் எவ்வளவு தொந்தரவுகள், ஒழுக்க சீர்கேடுகள் நடந்துட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் உச்சமா பணம் சம்பாதிக்கிறதுக்காக என்ன வேணா செய்யலாம், எந்த ஒழுக்க மீறல்கள் வேணா செய்யலாம், எப்படி வேணா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு ஒழுக்க சேரு சீர்கேடு, எவ்வளவு லஞ்சம், ஊழல், ஆஹ் நீ எவ்வளவு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நீ எவ்வளவு தவறுகள் நடக்குது. இது எல்லாமே ஏன் இந்த ஒழுக்க மீறலால் தானே நடக்குது. அப்ப அந்த ஒழுக்கம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. சரி, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? இது ஒழுக்கமா இருக்கணும்னா என்னதான் வழி அப்படின்னா, இப்போ நம்ம ஒழுக்கத்தை மீறும் போது என்ன நடக்குது? இன்னொரு உயிருக்கு துன்பம், உயிருக்கோ இல்ல சமுதாயத்துக்கோ ஏதோ ஒரு வகையில தீமை நடக்குது, ஒரு துன்பம் நடக்குது இல்லையா? இயேசு சொல்லுவாரு, தன்னை போல பிறரையும் நேசி அப்படின்னு. நம் நமக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அது மத்தவங்களுக்கும் வரக்கூடாது, அப்படித்தானே? அந்த எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்துட்டா நம்ம நம்ம செய்யற செயலால யாருக்கும் துன்பம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒழுக்க சீர்கேடு நடக்கவே நடக்காது. சரி, இன்னொரு விஷயம், இந்த உலகமே ஒரு நம்ம இந்தியாவை பார்த்து ஒரு வியக்கிற ஒரு விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். இந்த விஷயத்துல ஆஹ் இந்தியா இந்தியா தான்ப்பா சூப்பர் அப்படிங்கிறது என்னன்னா, என்ன விஷயம் அப்படின்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தி பாலிசி இல்லையா? அதாவது நம்ம கலாச்சாரமாவே நம்ம நம்ம வச்சிருக்கிறோம் அதை. ஆனா இன்றைய தலைமுறைக்கு அது தெரிய தெரியல. கண்டிப்பா இன்றைய தலைமுறைக்கு இந்த விழிப்புணர்வு கட்டாயம் வேணும்.
ஒரு பொண்ணை நம்ம பாதுகாக்க நினைச்சு அவளை சுத்தி ஆயிரம் பூட்டுகள் போட்டாலும் அவ அவளுக்குள்ள ஒரு பூட்டு போடணும். நான் இப்படித்தான் வாழ்வேன், இதுதான் என் நெறி, இப்படிதான் ஒழுக்கமாதான் வாழ்வேன் அப்படின்னு அவளுக்குள்ள அவ ஒரு பூட்டு போடணும். அவளுக்குள்ள அவ அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கும் போதுதான் அந்த சமுதாயமே நல்லா நல்லா இருக்கும். எல்லா பெற்றோர்களுமே என்ன பண்ணும், ஆஹ் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு நிறைய சொத்து சே சேர்த்து வைக்கிறாங்க, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாமே செய்யறாங்க, எல்லாமே சரிதான். ஆனா அதற்கெல்லாம் முன்னாடி அவங்களுக்கு அந்த ஒழுக்கத்தை நான் அவங்கதான் சொல்லி, பெற்றோர்கள் தான் சொல்லி கொடுக்கணும். அந்த ஒழுக்கம், கலாச்சாரம், பண்பாடு இததான் முதல்ல சொல்லி கொடுக்கணும். ஏன்னா இப்போ இன்றைய சூழ்நிலையில கட்டாயமா அவசியமா தேவைப்படுறது ஒழுக்கம் தான். இதெல்லாம் இதெல்லாம் கூட வெளியில உள்ள நமக்குள்ள நமக்குள்ளயும் நம்ம எண்ணங்கள் வந்து ஒழுக்கமா இருக்கணும். ஒருத்தர் என்னதான் ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேனா எல்லா டிசிப்ளினும் ஃபாலோ பண்றவரா இருந்தா கூட அவங்களுக்குள்ள என்ன ஆஹ் வஞ்சம், இந்த பழி வாங்குற எண்ணம், அகங்காரம், ஆணவம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, கோபம் இதெல்லாம் இருக்கும்போது அவங்க என்னதான் பெரிய ஆளா இருந்தா கூட அவங்களுக்கு அந்த உயர்வே வராது, டிகிரேட் தான் ஆவாங்க இல்லையா? அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் ஒழுக்கம். இன்னில இருந்து நம்ம எல்லாருமே ஒரு உறுதிமொழி எடுப்போம். இனி என் வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதுக்கோ துன்பம் தர மாட்டேன். அவ்வளவுதான் ஒழுக்கம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.